என்னுடைய அதாவது இந்த திருநெல்வேலிக்குள்ளே தான் சிறுகதையினுடைய மாபெரும் மூதாதையான புதுமைப்பித்தனுடைய பூமி இது, வண்ணநிலவனுடைய பூமி இது, வண்ணதாசனுடைய சிறுகதையுடைய சிகரமான வண்ணதாசனுடைய பூமி இது. இவர்கள் வழியாகத்தான் நான் உருவாகி வந்தவன். அதாவது காஞ்சனைன்னு ஒரு கதை, புதுமைப்பித்தன் கதை. காஞ்சனை முக்கியமான கதை, அது நீங்கள் படிக்கணும், நீங்கள் படிக்கணும். புதுமைப்பித்தன் வந்து அவ்வளவு இப்போ 150 ரூபாயில் எல்லாமே வெளியே வந்துருச்சு. காஞ்சனை கையசைய 20 இருபதாய் பறக்கும் கபாடபுர கிளிகள், கபாடபுரம்னு புதுமைப்பித்தனுடைய கதை. அது ஒரு நாவலை உட்கொண்ட 500 பக்கம் நாவலை உட்கொண்ட கபாடபுரம் கதைக்கு அப்படி ஒரு உள் ஆழமிக்கிறது. குழந்தையும் சாமியாரும் செடியும், இதே தாமிரபரணியில் குழந்தை வந்து கால் காப்பு இருக்குல்ல, அது தண்ணிக்குள்ள வச்சு கால் ஆட்டிக்கிட்டே இருக்கு. கால் காப்புல சூரிய ஒளி படும் போது பட்டு பட்டு சூரியன் வந்து கீழே இறங்கி வருது. குழந்தையின் கால் காப்பை தொடுவதற்கு சூரியனும் தவம் கிடக்கத்தான் வேண்டும்ங்கிற வரியோடு புதுமைப்பித்தன் அந்த கதையை முடிக்கிறார். இது மாதிரியான கதைகளுக்கு இந்த புதுமைப்பித்தன் தான் என்ன ஆயிருக்குன்னா, செந்தமிழும் கொடுந்தமிழும் ஒன்று கலந்து உலகளாவிய ஒரு மாபெரும் சிருஷ்டிகர்த்தாவை கொண்ட இந்த ஊரில் பேசுவதற்கு, அதுவும் என்னுடைய அண்ணன் வண்ணநிலவன் முன்னால் பேசுவதற்கு வாய்ப்பு அமைஞ்சது. சீர்ராஜா அவருடைய முன்னாடி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அது வந்து ஒரு பெரிய, அதனால் நின்று பேச வேண்டிய இடத்துல நான் இருப்பேன். இப்போ நான் ஒரு கதை சொல்லியாக, அதாவது இப்போ சாரதி வந்து கேள்வி அப்படி அப்படி ஒரு உரையாடலுக்கு இங்கே வச்சு அப்படி நின்றுக்கிற வச்சுக்க வேண்டியதான். ஏன்னா வந்து நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் கவனமாக புரிதல் புரியாமல் இருக்கிறது எல்லாம் கலந்து தான் இலக்கியம். இதே சிலப்பதிகாரம் வந்து உங்களுக்கு புரியறதுக்கு உரைகள் நிறைய எழுதப்பட்டிருக்குல்ல. சிலப்பதிகாரம் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பாடமாக இருக்கா? சிலப்பதிகாரம் சங்க இலக்கியம் பாடமாக இருக்கா? அதை கஷ்டப்பட்டு படிக்கிறீங்கல்ல. அது மாதிரி இலக்கியத்துக்குள்ள புதுமைப்பித்தன் எழுதின கதைகளும் சரி, வண்ணநிலவன் எழுதின கதைகள், பல வகையான மௌனி எழுதிய கதைகளும் சரி, புரியாமைங்கிறத நாம் வந்து திரும்ப திரும்ப வாசித்து புதிய வெளிகளை ஒரு விசிறி மாதிரி படித்து படித்து நீங்கள் அதை அடைஞ்சிடலாம். அதனால் வந்து தைரியமாக திறந்த வெளியோடு நீங்கள் வந்து லைப்ரரியில் சேர்ந்து தொடர்ந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் வாசிப்பை கொண்டாலே தமிழ் இலக்கியம் உங்களுக்கு வந்துடும். சரி, இது சாரதி கேட்கட்டும்.
உங்களின் சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் எல்லாவற்றிலும் உங்களுடைய எழுத்தில் புழங்கும் மொழிகள் புனைவு மொழிகளாய் பின்னப்பட்டு நகர்வுகளே தொடர் புனைகளால் அடுக்கப்பட்டு அடுக்கப்பட்டு உங்கள் கதைகள் உருவாக்கப்பட்டு மையத்தை கண்டறிய முடியாமல் பல பக்கங்கள் நகன்று கொண்டே செல்கிறது. இதன் மூலம் நீங்கள் உங்களின் தனித்துவத்தை தமிழுக்கு புதிய அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற சுய விருப்பமா? நீங்களே புனைவுகளாக வாழ்கிறீர்களா? உங்களை சுற்றி அனைத்திலும் புனைவு மொழிகளோடு உழவுகிறீர்களா? மொழி பற்றிய, மொழியின் வளர்ச்சி பற்றிய உங்களின் கருத்து எது?
அதாவது கதைகளில் வந்து கதைகளை நாம் வந்து உள்ளே போகும்போது இன்னைக்கு உலகளாவிய இடத்துக்கு தமிழ் இலக்கியம் 200 வருஷம் ஆகுது உரைநடை இலக்கியம் தோன்றி. இப்போ வந்து உலகின் மொழி மாறிவிட்டது. கதா வடிவங்களின் பரப்புக்குள் மொழியானது காலம் வெளி மீறி காலம் அல்லாததின் படிக உடலாக அது வந்து ரொம்ப அது வந்து கிறிஸ்டல் மாதிரி மொழி லாங்குவேஜ் மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து உலகளாவிய மொழிபெயர்ப்புகள் கானாசூலிருந்து, புதுமைப்பித்தனிலிருந்து, கு. அழகிரிசாமியிலிருந்து பலர் மொழிபெயர்த்து கொடுத்த, அதாவது பிரம்மராஜனிலிருந்து எல்லா மொழிபெயர்ப்புகளாலும் நமக்கு செறிவூட்டப்பட்ட மொழியாக தமிழ் இலக்கியம் நவீன தளத்தை அடைந்திருக்கிறது. அப்பொழுது என்னுடைய கதைகள் முதல் கட்ட கதைகள் அனைத்தும் சொல்கதைகளாக வெளிவந்தன. சொல்கதை அதாவது உணர்கதைகளாக வெளிவந்தன, கனவு புனைவு கதைகளாக வெளிவந்தன. அதன் பிறகு மொழிகதை என்கிற ஒரு இடத்தை நோக்கி நான் அடைவதற்கு வள்ளலாரும் பிரமிளும், வள்ளலார் என்கிற மாபெரும் வந்து தமிழ் பொயட் வள்ளலார், அவருடைய இதில் பிரமிள்ங்கிற ஒரு பெரிய பொயட் வந்தார். அவர் ஒரு சொல் கவிஞன், ஒரு சொல்லிலேயே கவிதையை அடக்கிற மாபெரும் சிருஷ்டிகரத்தை வச்சிருந்தார். அதே மாதிரி நகுலன்ற ஒரு பெரிய ரைட்டர், அவருடைய படைப்புகள் எல்லாம் வந்து எப்படின்னா, அதாவது முழுக்க முழுக்க வாசிப்பு வழியா, உலக இலக்கிய வாசிப்பு வழியா நாய்கள், நவீன டைரி, இது மாதிரியான பல வகையான நாவல்களை அவர் நமக்கு கொடுத்ததன் மூலம் அதெல்லாம் வாசிப்பின் வழியாக நான் அடைந்த பொழுது மொழிகதையை வந்து சேர்ந்தேன். மௌனியினுடைய அழியா சுடரில் இருந்தும் இன்னும் அதாவது அவருடைய பிரபஞ்ச கானத்திலிருந்தும் நாம் தொடர்ந்த வாசிப்பின் வழியாக உட்கிரகித்தல் வழியாக, வாழ்வை உட்கிரகித்தல் வழியாக மொழி உடலை வந்து சேர்ந்தேன். ஆகவே இதில் வந்து ஒரு படைப்பாளி தன்னுடைய சுய உருவத்தை பெருக்கமடைய செய்வதற்காக மொழி கதைக்கு அவன் வந்து சேரவில்லை. மொழி தன்னியக்கம் கொண்டதாகவும் 1000, 2000, 4000 இருக்கிற ஆதிச்சநல்லூரிலிருந்து, கீழடியிலிருந்து, இன்னும் அழகன்குளத்திலிருந்து நம்முடைய பழைய புராதன நகரங்கள், ரோமானிய காயின்களோட கிடக்கு நிறைய வந்து பல்வேறு வகையான கிரேக்கு இதெல்லாம் நம்ம கூட கலந்துருக்கு. சிலப்பதிகாரத்துக்குள்ள யவன வீதி இருந்திருக்கு, யவன கப்பல்கள் வந்து இருந்திருக்கு. அவ்வளவு வகையான தொன்மையான நாகரிகத்துக்கு சொந்தமான நமக்குள்ள அவர்கள் ஏற்கனவே ஊடாடி இருக்கிறார்கள். சிலப்பதிகாரத்துக்குள்ள கால்வாசி யவனத்திலிருந்து வந்த விஷயங்களும் இலக்கியமும் எல்லாமே ஒன்று, நாடகமும் ஒன்று கலந்திருக்கு. அப்ப சிலப்பதிகாரம் நமக்கு மொழி கதையாக ஆகப்பட்டதால் அதற்குள் வெறுமனே கதை மட்டும் இல்லை, அது இசை அகராதியாக இருக்கிறது, அது நிகழ்த்து கலைகளுக்கான அகராதியாகவும் இருக்கிறது. அனைத்து டான்சர்ஸ் மாதவியுடைய வழி வந்த எல்லாமே இருக்கு. மணிமேகலை பௌத்த நிலை அடைந்து பெரிய ஒரு ஞான மார்க்கத்தை சென்று அவள் சிலப்பதிகாரம் வழியாக தான் கிளம்பி போறா. இது மாதிரியான ஒரு பெரிய நீண்ட இது மொழிகதைக்கு வந்து சேர்ந்ததால் நானும் மொழிகதைக்குள் வந்து சேர்ந்தேன்.
வந்து நீங்க புனைவு மொழி கதையில வந்துட்டீங்க. சாதாரண மக்கள் இருக்காங்களா, படிக்கக்கூடியவர்கள் வந்து என்னன்னா அவங்களுடைய அனுபவ வரிகள் இருக்குல்ல, அனுபவ வரிகள் மூலமாக தான் உங்களுடைய கதைகளை அணுகுறாங்க. கதைகள் அணுகும் போது வந்து உள்ளடையும் போது வந்து அவங்களால வந்து அதை கண்டுகொள்ள முடியலை, ஒரு சோர்வடைகிறாங்க, தப்பிக்கிறாங்க. இந்த ரெண்டுக்குமான இடைவெளி இருக்குல்ல, இந்த இடைவெளியை வந்து நாம் பார்க்க முடியுது. ஆக புரிதல்ங்கிற விஷயம் வந்து காலங்காலமான விஷயம். ஒரு விஷயம் வந்து என்னன்னா, புதுமைப்பித்தன் காலத்திலிருந்து அதுக்கு முன்னாடியும் வந்து மௌனியுடைய கதை வந்து புரியாதுங்காங்க. இப்போ புரிதல் பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
புரிதல் பற்றிய கருத்து, அதாவது ஜனங்களை நாம் புரிந்து கொள்வது, அவர்கள் எளியோர் என்று புரிந்து கொள்வது முதல் தவறு. ஜனங்கள் எளியோர் அல்ல, அவர்களிடம் இருப்பது எழுதாமை புஸ்தகம் இருக்கு, அவங்க கிட்ட இருக்கு எழுதாமை புஸ்தகம் அவங்க வச்சிருக்காங்க. வந்து அவர்களிடம் கிரகிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எழுதாமை நூல்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விவசாயியின் காலடியை நெருங்குவதற்கு நம்ம தூரத்தில் இருக்க வேண்டியது இருக்கு. ஒரு மீனவரை நெருங்குவதற்கு, பரதவரை நெருங்குவதற்கு அவர்கள் கடலுடைய அத்தனை உயிரினங்களுடைய பாடல்களையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பேசாத மீன்களின் பேச்செல்லாம் அவரிடம் இருக்கிறது.
உழவு சாலில் திரேதாயுகத்து கலப்பையை இன்னும் 4000 ஆண்டுகளாக உழுது கொண்டிருக்கிற விவசாயியின் கோடுகள் வழியாக இன்னும் பழமொழிகளும் சுலவடைகளும் அவர்கள் சுருக்கமாக சொல்லும் ஒரு வரி கதைகள் உட்பட அத்தனை விதமாக ஜனங்களுடைய ஆழ்ந்த நிலையை நாம் உட்கிரித்துக் கொள்வதற்கு அவர்களிடமே புரியாமை நிறைந்திருக்கிறது. அவை எழுதாமை புஸ்தகங்களாக உள்ளன. ஆகவே எழுதாமை புஸ்தகத்தின் துளைகளில் மூச்சரவம் கேட்கிறது. ஒவ்வொரு நிலப்பரப்பு, 5 நிலப்பரப்பு இருக்குல்ல, தமிழ் நிலப்பரப்பு, 5 நிலப்பரப்பு, 5 மாபெரும் நூல்கள். அதற்குள்ள கரு உரி, அதற்குள்ள இறைச்சி, அதற்குள்ள தெய்வங்கள், அதற்குள்ள பாடல்கள், அதற்குள்ள நிறைய குழந்தைகளே கேட்க வேண்டிய விஷயம் இது. அதாவது நம்முடைய நிலப்பரப்பு 5 திணை நில கோட்பாடுகளோடு இருக்கிறதுனால அதுக்குள்ள எல்லாமே இலக்கணப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்குள்ள இருந்து அத்தனை கதை சுருள்களையும் நாம் திறந்து பார்ப்பதற்கு அந்தந்த நிலத்தில் உள்ள விவசாயிகள், செம்மண் நிலமான முல்லை நிலத்தில் உள்ள விவசாயிகள், கரிசல் நிலத்தில் உள்ள பாலை நிலமான உள்ள விவசாயிகள், நெய்தல் நிலத்தில் உள்ள அத்தனை மீன்பாடுகளோடு திரிகிற நீரரவாசிகள், அவங்க நீருக்குள்ளே இருக்கிறவங்க, அவங்க கதைகள் ஏராளம் இருக்கு. பரதவருடைய கதைகள் இல்லைன்னா 1000 அண்ணன் எழுதின கடல் புறத்தில் அதனுடைய ஆன்மா உள்ள உட்கார்ந்துருக்கு. ரெய்னி செய்யர் தெரு கிறிஸ்தவத்துக்கு பண்ண இதை என் நாவல அவருடைய இதையும் பிரான்சிஸ் கிருபாவினுடைய கன்னி நாவலையும் வந்து முன்னோடியாக வைத்திருக்கிறேன். இந்த நாவல் எழுதுனது கிறிஸ்தவத்தினுடைய இதை, அதாவது போர்ச்சுகீசிய புனிதர் கலாபனை ஆனதை நான் எழுதுறேன். ஓரியூர் சாளரங்களை திறந்து எழுதுவதற்கு எனக்கு அடிப்படையாக இருந்து வந்து ரெய்னி செய்யர் தெருவும் இவருடைய வந்து பிரான்சிஸ் கிருபாவுடைய கன்னி நாவலும். அப்போ வந்து இங்கே பெரிய பட்டணத்தில் சினகாக்கு இருந்திருக்கு, யூதர்கள் இருந்திருக்காங்க. அப்ப யூதர்கள் வந்து எருசலேமிலிருந்து வெளிப்பட்டு வரும்போது கேரளா பூரா பரவி ராமநாதபுரத்தை நிறைய அராமிக் தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்க சினகாக்கு இருக்கு, அங்க மரியம் இருந்திருக்கா, அங்க நிறைய யூத வாலிபர், யூத அகதிகள் வந்திருக்காங்க, யூத வாணிபர்கள் வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து கலந்து போன 2000 ஆண்டு பாதை இருக்குல்ல, பரித்தோமா வந்த பாதை, அவ்வளவு பாதைகளும் கலக்கிற பொழுது இந்த புரியாமை புரிதல் வரலாற்று பகுதிகளை நாம் நிலப்பரப்பில் வைத்து அதை கரைத்து அந்தந்த ஊரின் பழமையான குறியீடுகளை, அதன் எச்சங்களை நாம் எச்சங்களை சுழற்றி பார்க்க வேண்டும். ஆதி எச்சம், ஆதிச்சநல்லூர் இருந்து ஆதி எச்சம், அது 2000 3000 ஆண்டுக்கு முற்பட்டது ஆதிச்சம். ஆதிச்சம் சுழலும் ஒரு ஆடியை திருப்பி சுழலும் பொழுது நமக்கு நிறைய வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அது ஆட்ட அது அது அசேதனமே கதை சொல்லும் நிலையில் இருக்கு. விவசாயி கதை சொல்ல, மனிதன் கதை சொல்றது வேற. அசேதன பொருட்கள் கதை சொல்கின்றன, பாறைகள் கதை சொல்கின்றன, அந்த ஊர் கதை சொல்கிறது. யாருமே போனாலும் ஊரில் உள்ள பேய் கதைகள் தனியாக இருக்கின்றன. ஓடைகளில் பெண்கள், பலியான பெண்களுடைய கதைகள் இருக்கின்றன.
இதெல்லாம் வந்து அவருடைய குரல் வழியாக நாம் எழுதுகிற பொழுது அந்த இது எல்லாமே ஊர்ல உள்ள எல்லாருமே தாதர்னு சொல்றாங்க. தாதர்னு ஒரு பூசகர்கள் மாதிரியான ஒரு கூட்டம் இருக்கு. அது மருள் ஆடிகள் அருள் ஆடிகள் வராங்கல்ல, அவங்க பாதி சொல்லுவாங்க பாதி சொல்ல மாட்டாங்க. சில பேர்ல வருது. அதுக்குள்ள என்னன்னா பாதி சொல்லுவாங்க பாதி சொல்ல மாட்டாங்க. ஆனா அவ்வளவு சீக்கிரட் இருக்கு. சாதாரண மனிதர்கள் தான், பாட்டிகளிடம் தான். Mother is a story teller, grandmother is a better than mother. பாட்டியுடைய சுருக்கம் விழுந்த முகங்கள்ல நூற்றுக்கணக்கான நிலப்பரப்பின் வரைபடங்களும் கதா மந்திரங்களும் அவருடைய மரலாடி சொல்லுகிற வாக்குகளிலிருந்தும் முதிய வாக்குகளிலிருந்தும் முதிய பழமொழிகளிலிருந்தும் நமக்கு கிடைப்பவை ஏராளம். அந்த அகராதி, எழுதப்படாத அகராதி, கல்லாமை நூல், கல்லாமை நூட்கள், கல்லாமை நூலகம் அது. அதற்குள் நாம் பெறுவதற்கு சற்றே இடைவெளி காண்கிறோம். யதார்த்தவாதம் போதுமானதல்ல. ஆகவே அவற்றை அடைவதற்கு அவர்கள்தான் மேஜிக்கா இருக்காங்க. பாட்டியின் குரல்வளைக்குள்ளிருந்தும் நம்முடைய மூதாதைகளுடைய மறைந்து போனவர்கள் தான் அதிகமாக நடமாடுகிறார்கள், கதைக்குள் இருக்கிறார்கள். நூற்றாண்டு நூற்றாண்டுகளாக ஊர்களுக்கெல்லாம் இருந்திருக்கிற நம்முடைய மூதாதைகள் எல்லாம் கதைகளினுடைய ஒளிக்குள் யாரோ கூப்பிட அரிச்சல் சொல்லுவாங்க, அரிச்சல் யாரோ கூப்பிடுற மாதிரி தெரியும், பார்த்து தெரியும், யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப அரிச்சல்ங்கிறது அரிச்சல் முனைன்னு இருக்கு தனுஷ்கோடி கிட்ட, அது எதையோ சொல்லிக்கிட்டே இருக்கு. யாரும் இல்லாமலே கதைகள் தானே உலவிக் கொண்டிருக்கின்றன. உங்கள் ஊர்களில் அரபிய இரவுகளில் பார்க்கலாம். அரபிய இரவுகள் வந்து மொத்தமா மனித குலம் வந்து தொகுத்தளித்தது. ராம மகாபாரதம் மக்களுடைய 400 வகையான இனக்குழுக்கள் தொகுத்தளித்த கதைகள் இது எல்லாமே சேர்ந்து இணைக்கப்பட்டதுதான் புஸ்தகமாயிருக்கு. அதற்குள் 1000 குரல் வலைகள் ஒளிந்துள்ளன நிலப்பரப்பில்.
அடுத்தது வந்து என்னன்னா, தென் அமெரிக்கா, லத்தீன் அமெரிக்க இலக்கியத்திற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் அது மேஜிக்கல் ரியலிசம், மாய யதார்த்தவாதம், புனைக்கதைகளின் உறவு நிலை எல்லா நிலையிலும் ஒத்திருப்பது போல் இருக்கிறது. அதை பற்றி உங்கள் கருத்து மார்க்கஸ் உதாரணம்.
அதாவது எல்லாரும் கேட்குறீங்களா? பாப்பா கேட்டுட்டீங்களா? முக்கியமான சொல்ல போறேன். அதாவது தென் அமெரிக்கா கண்டம் இருக்குல்ல, எத்தனையோ நாடுகளோட பெரிய கண்டம் தானே தென் அமெரிக்கா. அதுல நம்மளை போல வெயில் பிரதேசம் அது. தென்னிந்தியா வெயில் பிரதேசம் தானே. பூமி திரைகை ஓடிட்டு இருக்கு. ஆப்பிரிக்கா வழியாக ஓடுது, நம்ம ஊர் வழியாக ஓடுது, தென் அமெரிக்காலும் ஓடுது. வெப்பம் விரும்பும் மண்புழுக்கள் வந்து அங்க இருக்கு. அந்த மண்புழு வெப்பத்தை விரும்பக்கூடிய மண், நம்மளாம் வெப்பம் விரும்பும் மண்புழுக்கள். அங்கு உள்ள சோழ பெண்ணும் நம்ம வந்து இங்க இருக்க சோழபுரத்து சோழ பெண்ணும் கரிசல்பட்டி சோழ பெண்ணும் ஒரே ஆட்கள் தான். அவங்களுடைய ஏக்கமும் வாழ்வும் வந்து தானியங்களுடைய இதை கொண்டது. மெக்சிகோல இருக்கிற காமடிரஸ் மலைகள் இவான் உல்ஃபோவுடைய எரியும் சமவெளிங்கிறது ஒரு தொகுதி வந்திருக்கு. எரியும் நம்ம ஊர்ல எரிஞ்சிட்டு இருக்குல்ல, அவ்வளவு வெயில் போட்டு இருக்குல்ல, எரியும் சமவெளி தென்னிந்தியா பூரா இருக்கு. அது பூமத்திய ரேகையினுடைய பாகங்கள். அது ஆப்பிரிக்கா பூரா இருக்கு. இது வந்து இதுல இருக்கு, மடகாஸ்கர்ல இருக்கு. இந்த மண்புழு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு. அது சுத்தி உலகத்தை சுத்தி படர்ந்து இருக்கிறதுனால நமக்கு லத்தீன் அமெரிக்க இலக்கியம் நெருக்கமாக இருக்கிறது. வண்ணநிலவன் மொழிபெயர்த்த செவ்வாய்க்கிழமை பகல் தூக்கம் என்கிற கதை தேடல் ஜோதி விநாயகம் கொண்டு வந்த இதழில் வெளிவந்தது. மற்றவர்களாம் மார்க்வஸ் என்று போடும்போது மார்க்கூஸ் என்று போட்டார் வண்ணநிலவன். அது எனக்கு ஞாபகம் இப்பொழுது வருகிறது. மார்க்வஸ் செவ்வாய்க்கிழமை பகல் தூக்கம் ஒரு வெயில் நாளினுடைய ஒரு பெரிய ஒரு இது. அந்த கதை வந்து மயக்கப்பரப்பான இது. வண்ணநிலவன் மொழிபெயர்த்துக்கள் அப்படி மூதாதைகள் மொழிபெயர்ப்பு நாங்கள் படித்தவங்க. அப்போ அந்த விஷயம் வந்த என்னுடைய கருப்புரையில் கதை அதில் வருது. அதை பற்றி வண்ணநிலவன் கடிதம் இருந்தார். அந்த கடிதத்துடைய ஊக்கம் என்னை 5 நாவல் எழுத வைப்பனாக மாற்றியிருக்கிறது. அவருடைய எஸ்தர் கதை, அதில் உள்ள இருட்டு, பைபிளில் இருக்கிற பழைய ஏற்பாட்டில் இருக்கிற கோலியாத்தின் மணல் புஸ்தகம் மாதிரி, கோலியாத் டேவிட்டுக்கு இடையில கூடி இருக்கிற அந்த முதிய கிணறுகளின் வாக்குகள் போன்ற அந்த கதைக்குள்ளே அவ்வளவு ஒரு இருட்டு, ஈசாக்குடைய ஆடு மேய்க்கும் ஈசாக்குடைய இருட்டு, அந்த மிருகம் கதைக்குள் அந்த கதவை நைச்சு முகத்தில் நிற்கிற இடத்தில் ஒரு இருக்கிற மிருக நிலை, மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் ஏற்படுகிற ஒரு நிலை, கார வீட்டில் உள்ள உதிர்ந்து கொண்டே இருக்கும் கார வீட்டுக்குள்ள ஆயிரக்கணக்கான கதைகள். இந்த 3 கதைகளுக்குள்ளிருந்து நான் உருவானேன். இந்த இடத்தில் லத்தீன் அமெரிக்கா எப்படி தென் அமெரிக்கா வந்தோம், காபிரியல் கார்சியா மார்க்வஸ் என்பதை வண்ண மொழிபெயர்த்தது மாதிரி நான் அது அவருக்கு ஒரு சிறப்பிதழ் கொண்டு வந்தேன். 300 பக்கத்தில் 10 இன்டர்வியூ, 10 சிறுகதை, நாவல் இருந்து சில பகுதிகள். இன்னோசன்ட் எரிந்திரா, களங்கமற்ற எரிந்திரா, நம்ம மணிமேகலை மாதிரி அதை வந்து கம்பேர் பண்ணி தமிழவன்கிற எழுத்தாளர் மணிமேகலையும் எரிந்திரா, இன்னோசன்ட் எரிந்திராவையும் அவை எவ்வளோ இதாக வந்து இதை அவளை வந்து பாட்டி பயன்படுத்துவா. யார் மாதிரி மாதவியை மாதவி தன்னுடைய எப்படி அவ மாதவியுடைய பாட்டி உத்ராபதி பயன்படுத்துறால, அவ வந்து தேவதாசியை பயன்படுத்த இடத்து வரும்போது இதையும் அதையும் வச்சு கம்பேர் பண்ணி கட்டுற வருது. அப்ப நமக்கும் அவர்களுக்குமான உரையாடல் நமக்கு இவான் ருல்ஃபோவுடைய பெட்ரோபுரம் என்ற நாவலுக்குள்ள ஊரே இறந்த ஊரு, கோமலாங்கிற ஊருக்கு ஏற்கனவே இறந்தவன் போயிட்டு இருப்பான், இறந்தவன் தான் கிட்ட தான் வழி கேட்பான். அப்ப இறந்தவர்கள் வந்து கதைகளாக முழுக்க முழுக்க ஒரே நடையாக மாபெரும் பதிவாக்கமாக இவான் ருல்ஃபோவுடைய பெட்ரோபுரமா நாவல் என்னை பாதித்தது. நான் தனுஷ்கோடியை அடைவதற்கும் அங்கு 3000 பேர் யுத்த அந்த புயலில் மாண்டவர்கள் என்னோடு பழகிக் கொண்டே இருக்கிறார்கள். கோரியல் முனி இருக்கிறது அங்க. அவர் அந்த கோரியல் முனைக்கு 30 வருஷமும் சுருட்டு வச்சுட்டே இருக்கேன். கதை கதை எழுத எழுத ஒவ்வொரு கதையாக கொண்டு போய் வச்சு வாசிப்பேன். நான் இறந்தவருக்கு அந்த புயலில் மாண்டவர்கள் மறைவதில்லை, நீரிலிருந்து எழுந்து வருகிறார்கள். அவர்களுக்காகத்தான் நான் கதை எழுதி கொண்டிருக்கிறேன். உயிரோடு இருப்பவர்களுக்கு கதை எழுதுவதை விட அந்த தனுஷ்கோடியில் மாண்டவர்கள், மூழ்கி இறந்தவர்கள் திரும்ப வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு மத நாம் வந்து கடல்கோளுக்கு உள்ள நம்முடைய ஜெனட்டிக் கட்டமைப்புக்குள்ளேயே, நம்ம இதுக்குள்ளேயே கடல்கோளுடைய இது டிஎன்ஏ இருக்கு, கடல்கோளுடைய அணுத்துகள் இருக்கு. ஏன்னா காவிரிப்பட்டம் அழிஞ்ச மாதிரி எத்தனையோ முறை இப்போ இது தண்ணியில் மாட்டினதா அந்த ஊரு தூத்துக்குடி மாட்டினதா? எவ்வளவோ வீடுகள் மனிதர்கள் அழிந்தது வந்து அது நீரில் மூழ்கி அழிந்தவர்கள் ஒருபோதும் மறைவதில்லை. அவர்கள் கதைகளோடு முதல் நீர் முதுநீர், முதுநீரில் இருக்காங்க. முதிய நீர் அது, அது பழைய இது வந்து முதிய நீர் கதைகளால் ஆனது. அப்போ முதுநீர் நாயுடை முதுநீர் பாதைன்னு அங்க இலக்கியத்தில் ஒரு வரி பார்த்தேன். அப்பா, அதாவது அவர் டார்க்கா இருட்டா அவ்வளவு ஆழமான நிறைய மெமரியை வச்சிருக்கிற வரலாற்றை வச்சிருக்கிற நாயுடை முதுநீர் பாதை. எத்தனை நாய்க்குட்டிகளை கொன்றிருப்போம், அந்த நாய்கள் எல்லாம் முதுநீர் வைத்திருக்கிறது. இதுதான் ரைட். கடைசி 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 கடைசி
ஒரே ஒரு விஷயம்,
கடைசி ரைட் முடிஞ்சு 2 நிமிஷம்.
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து என்னென்னா, உங்களுடைய கதைகளுடைய தலைப்பு வந்து என்னென்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். கடைசியாக எழுதின நாவல் இருக்குல்ல, இது எர்ரி அபிராத்னு எழுதியிருக்கீங்க. அதனுடைய அர்த்தம் வந்து நிறைய பேருக்கு தெரியலை. அதை குறித்து அது எப்படி உருவானது, அதன் அர்த்தம் என்ன? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ் இலக்கியம் எதை நோக்கி பயணிக்கிறது? நீங்கள் வந்து ஒரு பத்திரிகை ஆசிரியர், கல்குதிரைங்கிற விஷயம், கல்குதிரை பத்திரிகை ஆசிரியர், உங்களுடைய அனுபவத்தில் வந்து எதை நோக்கி பயணிக்கிறது, எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ரெண்டே கேள்வி மட்டும்தான்.
கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள 3 நிமிஷம் சொல்லிடுறேன். ஆ ஆ ரைட். அரே, எர்ரி அபிராத்துங்கிற நாவலுக்கு பேர் வைப்பதற்கு அடிப்படை இது. எர்ரி என்றால் பட்டுப்புழு. அது வந்து எல்லா வகையான பட்டுப்புழுவும் வந்து வெந்நீரில் போட்டு விக்ரமாதித்தன் கவிதைப்படி வெந்நீர் அதை நூத்த உடனே வெந்நீரில் போட்டு கொண்டு தான் எடுப்பாங்க. ஆனால் எர்ரிங்கிற பட்டுப்பூச்சி நார்த் ஈஸ்டில் சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையுள்ள நம்முடைய பரப்புல எர்ரி என்றால் அந்த பூச்சியை பௌத்த பிக்குகள் அந்த பூச்சி வந்து லார்வா வடிவத்துக்கு வந்து வண்ணத்தை பூச்சியா பறந்து போயிருது, பரிநிர்வாணம் அடைஞ்சிருது. அதான் எர்ரி என்பது அது வந்து பறந்து போயிருது. அந்த எர்ரி வண்ணத்து பூச்சி எர்ரி மரங்கள் அடர்ந்த இதுக்குள்ளதான் பேரஞா கங்கை சமவெளியில் உள்ள பேரஞா நெயவு நகரத்தில் இருந்த பௌத்த பிக்குகள் நம்முடைய வந்து ஆனந்தா உட்படவே எர்ரி சீவரத்தை தான் உடுத்திருக்காங்க.
அதாவது எரிப்புழுவை கொல்லாமை இதுவும். அபிராத்தி என்பது ஏடனில் ஓடுற ரிவர், உயிர்த்தெழுதலுக்கான நதி அது. இதான் அதான் அந்த ரெண்டும் இணைக்கும் போது உயிர்த்தெழுதலும் அந்த வண்ணத்தை வந்து பறந்து லார்வா வடிவத்திலிருந்து பறக்கிற பெரிய பிரமிள் கவிதையில் வர மாதிரி முக்கவிழ்ந்தால் காலாதீதம் மாதிரி அப்படி பறந்து போகிற வண்ணத்தி தான் பௌத்தம். அது புத்தருக்கு ஈக்குவலானதான் இந்த எரி புழு. அந்த புழுவுடைய நாட்டியம்தான் நம்முடைய அரசன். சாதாரண பிரஜை, சாதாரண நயவாளி. நயவுதான் கலை, நயவுதான் கதை. ரைட், இதுக்கு மேல வேண்டாம். என்னால் முடிஞ்சதை இன்னும் நிறைய இருக்கு, ஆனால் ஒரு சாவாசம் பேசிக்கிறோம். நான் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் போயிடுச்சு, எரி பூச்சி போயிடுச்சுல. எத்தனை பேர் நெசவாளர்கள், நெசவாளர்கள் தான் கதை சொல்லிகள். ஒவ்வொரு இலையும் முடிஞ்சு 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 எச்சி தொடுத்து இடை முடிந்தது, கதையும் முடிந்தது.
இந்த மாணவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
மாணவர்கள் வந்து நீங்க பொறுமையாக நெயவு செய்வது போல எந்த ஒரு புஸ்தகத்தையும் நவீன நூல்களை கண்டுபிடித்து புதுமைப்பித்தனை, என்னுடைய மூதாதை புதுமைப்பித்தனுடைய மொத்த கலெக்ஷனையும் வண்ணலுடைய மொத்த கலெக்ஷனையும் அந்த இந்த இந்த பூமியில தோன்றினவருடைய கதைகள் பூரா மெதுவாக பொறுமையாக சாவகாசமாக உங்களுடைய இரவு நேரம் உறங்குவதற்கு முன் வாசியுங்கள், அதிகாலையில் வாசியுங்கள். நீங்கள் இலக்கியவாதியாக மலர்வீர்கள். எரி பூச்சியாக இருந்து நீங்கள் எச்சி அந்த இலையை மென்று மென்று நூற்று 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 ஒரு அதிசயமான ஒரு பறக்கும் சால்வையை உருவாக்க வாழ்த்துகிறேன்.